ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள்.
எபேசியர் அதிகாரம் 4, இறைவசனங்கள் 31 மற்றும் 32. மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள்.
ஜெபம். அன்பின் அரசரே, உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய இறை வசனங்கள் எங்கள் இதயத்தை தொட எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் வாழ்க்கை முறையினால் தூய ஆவியார்க்கு துயரம் வருவிக்காதவாறு நாங்கள் வாழ எங்களுக்கு உம்முடைய அருளை தாரும். எங்கள் உள்ளத்தில் உள்ள மனக்கசப்பு, வெறுப்பு, கோபம், மன்னிக்க முடியாத நிலைகள், இருள் அடைந்த நிலைகள் அனைத்தையும் இன்று இந்த ஜெப நேரத்தில் அகற்றிவிடும். உம் சாயலாக படைக்கப்பட்ட நாங்கள் உம் இயல்பை அணிந்து கொள்ள எங்களுக்கு தயை செய்யும். நீர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னிக்க அருள் புரியும். எங்கள் கல்லால் ஆன இதயத்தை எடுத்து மாற்றி சதையால் ஆன இதயத்தை பொருத்திவிடும். எங்கள் வாழ்நாளில் ஒருவருக்கொருவர் பரிவு காட்டி நன்மைகள் புரிந்து வாழ எங்களுக்கு தயை செய்யும். ஆமேன்.